Welcome back to Tejus. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் Durga. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து ரொம்ப சின்ன வீடியோ தான். ஸோ வந்து ஒரு 5 பிளவுஸ் வந்து எப்படி வந்து one shotல வந்து கட் பண்ணுறது அப்படின்றதான் வந்து நான் காமிச்சிருக்கேன். ஏன்னா வந்து ஒரே சேம் மெஷர்மெண்ட்டாக இருக்கும்போது வந்து நம்ம வந்து அதை தனித்தனியாக கட் பண்ணி கட் பண்ணாக்கா நமக்கு ரொம்ப இன்னும் கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ அதை வந்து எப்படி வந்து பர்ஃபெக்டாக கட் பண்ணணும். ஸோ 5 ப்ளவுஸுன்றதால நம்ம கண்ணா பின்னான்னு கட் பண்ணக்கூடாது. இந்த ப்ளவுஸில் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து நம்ம பார்த்து கட் பண்ணணும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ பார்க்குறீங்களா, இப்போ வந்து மொத்தம் வந்து இது வந்து 5 பிளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே வந்து சில்க் சாரியோட ப்ளவுஸு. ஸோ இப்போ வந்து நம்ம 5 ப்ளவுஸ்க்கு வந்து லைனிங் ஃபஸ்ட்டு வந்து நீட்டாக வந்து அயன் பண்ணி வச்சுக்கணும். ஸோ எல்லாத்துக்கும் வந்து அயன் பண்ணி வச்சுட்டு நான் அந்த 5 ப்ளவுஸில் வந்து 5மே ஒரே டைம்லேயே போட்டுன்னு மார்க் பண்ணலை. ஒரு ப்ளவுஸை பர்ஃபெக்டாக மார்க் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா வந்து நம்ம 5 ப்ளவுஸையும் ஒரே டைமில் போட்டு மார்க் பண்ணால் வந்து முன்ன பின்ன வரும். அந்த மாதிரி ரிஸ்க்கை வந்து பண்ணுறது வந்து ரொம்ப தப்பு. நிறைய பேர் வந்து அப்படி பண்ணுவாங்க. பட் வந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணால் வந்து எப்படியா இருந்தாலும் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்துச்சுன்னா ப்ளவுஸ் வந்து லூஸ் டைட் வர ஆரம்பிச்சிடும். அப்போ 5 ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, 3 ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, ஒரு ப்ளவுஸை ஃபஸ்ட்டு வந்து பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டில் செக் பண்ணி நல்லா பொறுமையாக இருந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மீதி இருக்கிற 4 ப்ளவுஸு நம்ம அது மேலே வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி மெத்தடில் தான் இப்போ நான் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு ப்ளவுஸ் மாத்திரம் நான் நீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து எல்லாத்தோட லைனிங்கையும் வந்து கரெக்டாக வந்து அயன் பண்ணிக்கிட்டேன். அயன் பண்ணிவிட்டு வந்து நம்ம வந்து எப்படி வச்சு நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்றத பாருங்கள். ஸோ அயனிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து மெயின் கிளாத்தையும் கரெக்டாக அயன் பண்ணணும், லைனிங் கிளாத்தையும் கரெக்டாக அயன் பண்ணணும். இந்த லைனிங் வந்து நம்மளது மீட்டர் வந்து 35 ருபீஸ் வரும். இது வந்து மிக்ஸ்டு லைனிங் இது ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி லைனிங் வாங்கிக்கோங்க. பியூர் காட்டன் லைனிங் வாங்குறத விட இந்த மாதிரி லைனிங் வாங்கினா பெஸ்ட்டு. ஏன்னா வந்து ரொம்பவும் ஷ்ரிங்க் ஆகாது, ரொம்பவும் வந்து பாலிஸ்டராகவும் இருக்காது. ஸோ நம்ம அந்த மாதிரி லைனிங் பியூர் காட்டன் வந்து 50-55 ருபீஸ் நினைக்கிறேன். நான் அது வாங்குறதே இல்லை இப்போ. ஸோ அந்த லைனிங் நீங்கள் வாங்கினீங்கனாக்கா நீங்கள் என்ன தான் தண்ணியில் போட்டு நீங்கள் தச்சாலுமே அது வந்து ஷ்ரிங்க் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ இதுதான் வந்து பர்ஃபெக்டாக கஸ்டமருக்கு வந்து செட் ஆகுதுன்றதால நம்ம இதை தான் வந்து இப்போ வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து நான் எல்லாமே அயன் பண்ணிட்டேன். நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணிக்கணும். நீட்டாக வந்து 1 by 1 ஒரு பர்ஃபெக்ஷன் வந்து இப்போ உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ நான் பண்ணும்போது வந்து ஃபுல் ப்ளவுஸுமே வந்து கட் பண்ணாமல் இப்போ நாளையும் சேர்த்து போட்டு கட் பண்ணுறதுக்கே வந்து 45 மினிட்ஸ்லேருந்து 1 ஹவர் கிட்ட ஆச்சு. ஏன்னா வந்து இதில் தான் வந்து இன்னும் கவனம் தேவை. நம்ம கீழே இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து நம்ம சரியாக பார்க்கலனா கூட கொஞ்சம் வந்து முன்ன பின்ன இருந்தால் கூட ப்ராப்ளம் ஆகிடும். ஈக்குவலாக வந்து எல்லாத்தையுமே வந்து நல்லா ஒரு பாயிண்ட்டு கூட முன்ன பின்ன ஆகிடக்கூடாது.
அதாவது ஃப்ரண்ட்டில் உங்கள் பக்கம் ஃபோல்டிங் சைடு கூட நீங்கள் கரெக்டாக ஈச் பை ஈச்சாக வந்து ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் போடணும். அப்படி பார்த்தே வந்து எல்லாம் கட் பண்ண பிறகு நான் கடைசியாக அந்த பட்டி கட் பண்ணும்போது வந்து ஸோ நான் ஒரு எல்லா பீஸையும் கீழே செக் பண்ணல. இந்த பிளாக் கலரில் அந்த கிராஸ் பட்டி வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து குறைஞ்சிருச்சு. அட்லீஸ்ட் பரவாயில்ல, பட்டின்றதால வேறு கிளாத்லேருந்து வந்து என்னால் கொஞ்சம் எடுத்துக்க முடிஞ்சது. அதை வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காமிக்கல. ஸோ ஒரு ஏன்னா பட்டி கூட வந்து கிராஸ் பட்டி கூட வந்து ரெண்டு செட் எடுக்கணும். ஒன்று வந்து லெஃப்ட்டு, ஒன்று ரைட்டுக்கு எடுக்கணும்ல. ஸோ அதனால் ஒரு செட்டு வந்து கரெக்டாக வந்துச்சு. இன்னொரு செட்டு எடுக்கும்போது நான் கீழே வந்து துணியை வந்து சரியாக பார்க்கல, ஈக்குவலாக இருக்கா, சரி ஓகே இத்தனை பண்ணமே கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பட் பாருங்கள், இதே வந்து பேக்குக்கோ இல்லை ஃப்ரண்ட்டுக்கோ ஆயிருந்துச்சுனாக்கா ரொம்ப பெரிய பீஸ் வந்து ஷார்ட்டேஜ் ஆகிருக்கும். ஸோ பட்டின்றதால எனக்கு இன்னொரு இடத்துல வந்து கிடச்சிருச்சு. ஸோ அதை எடுத்துகிட்டு இந்த கம்மியாக இருக்கிற பட்டியை வந்து நம்ம ஏதோ இன் பட்டி ஹுக்ஸ் பட்டிக்கோ இல்லைன்னா இன் பட்டி அவுட் பட்டி எதுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது அவ்வளோ பெரிய ஷார்ட்டேஜ் இருக்காது. ஸோ பாருங்கள், எனக்கு இது செட்டிங் பண்ணவே வந்து கொஞ்சம் டைம் எடுத்தது. நம்ம இதையே வந்து நம்ம தனித்தனியாக நம்ம பண்ணாலுமே வந்து நமக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து சேஞ்ச் ஆகும். இதுக்கு வந்து ஒரு 5-10 நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மேலே வச்சு நம்ம பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அயனிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ பேட்டர்ன் கூட நான் ஆல்ரெடியே நான் இப்போ பேப்பர் பேட்டர்னு ஆல்ரெடி பழைய பேட்டர்ன் இருந்தால் கூட பழைய பேட்டர்னை கூட நான் ஒரு வாட்டி பேப்பராக இருந்தாலும் அயன் பண்ணிட்டு தான் வந்து நான் கிளாத்தில் வச்சு கட் பண்ணுவேன். அதே மாதிரி தான் இப்போ வந்து இப்போ பாருங்கள், இந்த பீஸ் வந்து நான் ஒரு பீஸ் வந்து ஒரு செட்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்ன பாருங்கள். இது வந்து கட் பண்ணி ஒரு ஒன் டே பிஃபோர் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ வந்து பாருங்கள், அதுக்குள்ளே அது கொஞ்சம் ஃபோல்டிங்காக இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம அயன் பண்ணும்போது மார்க் பண்ணி கட் பண்ணும்போது ஒரு அயன் பண்ணிக்கணும். மேலே அயன் பண்ணிட்டிங்கன்னா கரெக்டாக போய் ஃப்ளாட்டாக போய் உக்காந்துரும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து சேம் டு சேம் கிடைக்கும். ஸோ கட்டிங் நம்மளே பண்ணால் தான் நமக்கு தெரியும் அது எந்த இடத்துல வந்து எப்படி ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நெக்கு பாருங்கள், இது வந்து கொஞ்சம் வந்து உள் தள்ளின மாதிரி கட் பண்ணியிருக்கோம். அதையே வந்து நேராக வச்சு நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அது வந்து ப்ராடாகிடும். ஸோ அதனால் நமக்கு நம்ம கட் பண்ணதால் நமக்கே தெரியும் அது வந்து எப்படி கட் பண்ணியிருக்கோன்ட்டு. ஸோ அதனால் கரெக்டாக கட் பண்ணி எந்த பொசிஷனில் வச்சு நார்மல் இது ஃபஸ்ட்டு இது கட் பண்ணமோ அதே பொசிஷனையே வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு இதையும் கட் பண்ணணும். ஸோ பாருங்கள், க்ளீனாக வந்து கட் பண்ணணும். ஆக்சுவலி எனக்கு டேபிளுக்கு வந்து அந்த சைடு வந்து என்னால் போக முடியாமல் இருக்கும், இடம் இருக்காது. ஸோ அதனால் எனக்கு அந்த சைடு கட் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதனால தான் வந்து எனக்கு கட் பண்ணும்போதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் வந்து மேனேஜ் பண்ணி நான் வந்து கட் பண்ணிட்டேன். அப்புறமா கீழே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் வந்து நம்ம வந்து விட்டுருக்கோம். ஆஃப் இன்ச்சஸ் வந்து நம்ம எதுக்கு விட்டுருக்கோன்னா, அட்டாச் பண்ணி ஸ்டிச் அண்ட் டர்ன் பண்ணுறதுக்கு வந்து விட்டுருக்கோம். பட் அதே மாதிரியே வந்து ஒரு ட்ரேஸ் கொடுக்கும்போது அந்த இம்ப்ரெஷன் வந்து கீழே விழும். ஏன்னா வந்து நம்ம ஒரு பீஸில் மட்டும் எல்லா மார்க்கிங் இருந்தால் பத்தாது, எல்லா பீஸ்லேயுமே கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் டெய்லர் வந்து ஸ்டிச் பண்ணும்போது அவங்களால கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். பாருங்கள், இப்படி நான் இழுக்கிறேன். ஸோ ஏன்னா என்ன எனக்கு அந்த சைடு போய் என்னால் கட் பண்ணுறதுக்கு என்னால் முடியல, அதனால் வந்து இப்படி இழுக்கிறேன். ஸோ ஏன்னா அந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ணதால் இல்லை, நார்மல் டைமாக தான் நான் வந்து அப்படியே அந்த சைடே போய் நான் வந்து கட் பண்ணிவிடுவேன். ஸோ நம்ம இப்படி இழுத்தோம்னா கூட நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்சஸ்லாம் ஆகும். ஸோ அதனால் வந்து நம்ம திருப்பியும் வந்து கரெக்ட் பண்ணி வச்சுட்டு திருப்பி வந்து நம்ம கட் பண்ணணும். ஸோ இழுத்தோடனே கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகிடுச்சு. நான் திருப்பி வந்து நான் எல்லாத்தையும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு திருப்பி வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நமக்கு வந்து கிளாத்தை வந்து திருப்பவே கூடாது, கட்டிங் டைமில் வந்து திருப்பவே கூடாது. நான் இப்போ திருப்பின மாதிரி திருப்பவே கூடாது. என்னால் அந்த பக்கம் போய் கேமரா இருக்கிறதால போக முடியாது அப்படின்றதால நான் வந்து இதையே வந்து இப்படி திருப்புறதுக்கு ட்ரை பண்ணேன். ஸோ கிளாத் நம்ம ஒன்ஸ் போட்டுட்டோனாக்கா நம்ம தான் போய் சுற்றி சுற்றி வந்து கட் பண்ண ஒழிய அதை வந்து எந்த காரணத்துக்கு கூட சுற்றக்கூடாது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் வந்து அந்த அவுட் வேறு கலர்ஸ் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது, அதெல்லாம் தெரியக்கூடாது. கரெக்டாக மேலே என்ன இருக்கோ அதே இது கீழே வரைக்கும் இருக்கணும். அதனால் எங்கெங்கே எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கூட கண்ணுக்கு தெரிஞ்சதை ட்ரிம் பண்ணி எடுத்துடணும். ஸோ இந்த விதத்தில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா தைரியமாக கட் பண்ணலாம். சும்மாவே 5 பீஸையும் ஒன்றா போட்டு மார்க்கிங்லாம் போட்டு கட் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வராது. நிறைய பேர் அப்படி பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு வேளை பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களா இருந்தால் மேபி வந்து அவங்களுக்கு வரும், கரெக்டாக இருக்கும். பட் நம்ம பர்ஃபெக்டாக பண்ணணும்னு சொல்லும்போது, ஏன்னா இது வந்து கஸ்டமர்து, சும்மா வந்து டைம் பாஸ் பண்ணுற ப்ளவுஸ் கிடையாது, கஸ்டமர் ப்ளவுஸுன்றதால நம்ம பர்ஃபெக்டாக பண்ணணும். ஸோ எல்லாத்துலேயும் பேக்கு பின்னு வந்து நம்ம போட்டு வச்சுருக்கோம் பேக்கு. ஸோ இல்லைனாலும் நமக்கு பார்த்தாவே தெரியும், ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ எல்லா பேக்கும் வந்து கட் ஆகிடுச்சு, ஃபினிஷிங் ஆகிடுச்சு. இப்போ அதே மாதிரி பொசிஷனில் திருப்பியும் நம்ம இருக்கிற 4 பீஸையும் வந்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நம்ம ஃப்ரண்ட்டை வச்சு கட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி வந்து வச்சுட்டு இப்போ பார்த்தா உள்ளே வந்து ஒரு ஒரு துணி உள்ளே இழுத்துட்ருக்கோம். பாருங்கள், பிளாக் வந்து வெளியில் வந்திருக்கு. ஸோ வந்து எல்லா கிளாத்தும் ஒரே மாதிரியே இருக்காது, எல்லாமே வந்து கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆனது இருக்கும், இல்லைனா வந்து கொஞ்சம் பீஸ்லேயே வந்து முன்ன பின்னே இருக்கிறதுலாம் இருக்கும். அதனால் நம்ம எல்லாம் 10 வாட்டிக்கு ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி வந்து நம்ம செக் பண்ணிக்கிறது தான் வந்து பெஸ்ட்டு. அப்புறம் கட் பண்ண பிறகு சரியில்லையே அப்படின்ட்டு ஃபீல் பண்ண முடியாது, ஒட்ட வைக்கவும் முடியாது, இது பேப்பர் கிடையாது. ஸோ அதனால் எல்லா பீஸ்க்கு கீழே அடியிலையும் வந்து நம்ம கரெக்டாக இருக்கான்றதை வந்து ஒரு ஒரு வாட்டியும் செக் பண்ணணும். ஸோ பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நம்ம எல்லாம் பண்ணும்போது கட்டிங் கூட வந்து நமக்கு 4 கிளாத் க்ளீனாக இருக்கிறதால கொஞ்சம் ஹெவியாகவே இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து கரெக்டாக வந்து கான்ஃபிடென்ஸோடு கட் பண்ணால் தான் வந்து கரெக்டாக வரும். ஸோ பாருங்கள், நம்ம இதுவும் கூட நம்ம கொஞ்சம் நெக்கு வந்து கொஞ்சம் சாஞ்ச மாதிரி கட் பண்ணோம். அதே மாதிரியே தான் அதை சாஞ்ச மாதிரி பொசிஷனில் தான் வச்சு தான் நம்ம இதையும் கட் பண்ணணும். ஸ்ட்ரைட்டாக வச்சு கட் பண்ணிடக்கூடாது.
பாருங்க, திருப்பி அதே மாதிரி பொறுமையாக வந்து க்ளீனாக நம்ம அதில் என்ன இருக்கோ அதே மாதிரியே நம்ம இதையும் வச்சு மார்க் பண்ணி கட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட மெயின் பீஸ் வந்து எங்கேயுமே நவுந்துடக்கூடாது. நவுந்துருச்சுனாக்கா வந்து ப்ராப்ளம்மு. ஸோ நீங்கள் கட் பண்ணும்போது டேபிளை நல்லா சென்டராக போட்டுட்டு நீங்கள் கம்ஃபர்டபுளாக வச்சுட்டு கட் பண்ணலாம். ஸோ எனக்கு வந்து இங்கே கொஞ்சம் கேமரா ஃபிக்ஸ் பண்ணதால் என்னால் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் போக முடியல. நெக்ஸ்ட் டைம்லேருந்து நான் வந்து கம்ஃபர்டபுளாக, ஏன்னா வந்து முன்னாடி எனக்கு கொஞ்சம் இடம் கிடையாது, அதனால தான் நான் வந்து இப்படி வச்சு கட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இல்லைனா வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை. பாருங்கள், இதில் வந்து இதுக்கு கீழே வந்து 4 பீஸ் இருக்கா இல்லையா அப்படின்றதே தெரியக்கூடாது. இப்போ அந்த பக்கம் என்னால் போய் நின்று கட் பண்ண முடியாதுன்ற காரணத்தால் பாருங்கள், ஒரு 1/4 இன்ச்சு வந்து நம்மளோட அந்த பர்பிள் கலர் வந்து மேலே தெரியுது. ஆனால் தெரியக்கூடாதுல்ல, அந்த 1/4 இன்ச்சால் அதோட மெஷர்மெண்ட்டும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ திருப்பி நம்ம என்னோடய பக்கம் கம்ஃபர்டபுளாக வச்சுட்டு நான் திருப்பி வந்து நீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். ஃபினிஷ். ஸோ இந்த மாதிரி வந்து நீட்டாக வந்து இருக்கணும் பார்க்குறதுக்கே. நம்ம காப்பி பண்ணாலும் அந்த காப்பி வந்து கரெக்டாக பண்ணணும்ல, அந்த மாதிரி இருக்கணும். ஸோ நீட்டாக வந்து இந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா, ஸோ ஒரு ஒரு வாட்டியும் வந்து மெஷர்மெண்ட் போட்டு மார்க்கிங் பண்ணி எடுத்தால் எவ்வளோ கஷ்டம் இருக்கும். அது வந்து நமக்கு 2 hours 3 hours மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணுமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணும்போது ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதையே வந்து ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து நார்மல் மெத்தட் டெய்லரிங், ஓகேவா? இதில் வந்து நம்ம இன்ச்சஸில் தான் கட் பண்ணியிருக்கோம், ஆக்சுவலி இவங்க மெஷர்மெண்ட் ப்ளவுஸும் கொடுத்துருந்தாங்க. மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் என்ன இருக்கோ அது பிரகாரம் வந்து அப்படியே கட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நமக்கு எங்கெங்கே நம்ம அந்த மென்ஷனிங் கட்டுன்னு சொல்லுவோம், இல்லைனா வந்து சட்கான்னு சொல்லுவாங்க இதுக்கு. அது எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் கட் பண்ணிக்கணும். மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி ஸ்டிச்சிங் அலவன்ஸ் கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா வந்து ஆமோல் சென்டரில் இருக்கும். ஆமோல் சென்டரில் வந்து நம்ம அங்கே ஒரு டாட் வரும்ல, அதனால் அங்கே இருக்கும். அதுக்கப்புறம் 3 டாட்டு சென்டரில், அவ்வளோதான். அந்த 3 டாட்டு தான் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது நமக்கு. ஸோ இந்த மெத்தடை வந்து நம்ம போக போக வந்து நல்லா டீப்பாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த 3 மார்க்கிங் நம்ம போடுறோம்ல, அந்த 3 மார்க்கிங்கோட மெஷர்மெண்ட் வந்து ஒரு ஒரு சைஸ்க்கும் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதனால் நம்ம ஒரே சைஸுக்கு ஒரே நெக் டீப்புக்கு வந்து சேமாக ஒன்றே வராது. அதனால் நம்ம அதெல்லாம் போக போக நான் உங்களுக்கு அப்படியே நான் இந்த வீடியோ நம்ம வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன், டீச் பண்ணி. ஸோ தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், ட்ரேசிங் பண்ணதால் உங்களுக்கு வீடியோவில் ஒன்றும் தெரியாது. நான் திருப்பி வந்து சேம் ட்ரேசிங் தான் நமக்கு எல்லா இடத்துலையுமே வரணும். கொஞ்சம் முன்ன பின்ன கூட ஆகக்கூடாது. மெஷர்மெண்ட் டேப்பில் எடுத்தால் கூட சேமாக வந்து நமக்கு கிடைக்காது. நாங்கள் வீல் போட்டதால் எனக்கு இம்ப்ரெஷன் எனக்கு தெரியுது. கேமராவில் வந்து மேக்ஸிமம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக அந்த இன்டூ மார்க் இருக்கிறது வந்து தெரியும். ஸோ போக போக கடைசி பீஸில் தான் வந்து கொஞ்சம் ரொம்ப டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி பார்த்தாக்கா அதுலேயும் வந்து தெரியும். தெரியலனா கூட நம்ம மேலே இருக்கிற பீஸில் ஒரு வாட்டி மார்க் பண்ணிட்டு அப்படியே கீழே டவுன் போட்டிங்கன்னா அதில் இருக்கிறது வந்து இதில் ஒட்டிக்கும். ஸோ எனக்கு வந்து ஓகே எல்லாமே தெரிஞ்சதால் நான் வந்து அப்படியே வந்து வச்சு மேனேஜ் பண்ணி போட்டு விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம எல்லா ப்ளவுஸையும் வந்து ஒரே டைமில் கட் பண்ணுறது மெத்தடுன்றது இதுதான். ஸோ இது ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம எந்த அளவுக்கு வந்து பண்ணுறோம் அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ப்ளவுஸில் வந்து பண்ணேன். ஸோ இப்போ வந்து என்னென்ன முடிச்சிருக்கோம், நம்ம பேக்கும் முடிச்சிட்டோம், ஃப்ரண்ட்டும் 4 பீஸ் அப்படியே முடிச்சிட்டோம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் இருக்கிறது வந்து நம்ம ஸ்லீவ் தான். ஸோ ஸ்லீவ் பீஸும் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸ்லீவும் கிராஸ் பட்டியும் கட் பண்ணிட்டோம்னாக்கா நமக்கு வந்து இது வந்து முடிஞ்சிடும். ஸ்லீவும் வந்து நம்ம எப்பயும் கீழ் டவுன் பக்கமாக வந்து போட்டு எடுப்போம். எடுத்தாக்கா வந்து சைடில் இந்த மெஷர்மெண்ட் வந்து கொஞ்சம் பெருசு இருக்கிறதால அப்புறம் பேட்ச் போடுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரியே குறுக்க போட்டுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து பேட்சே போட வேண்டியது இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா மெஷர் இது லைனிங் எடுக்கும்போதே ஒரு 130 சென்டிமீட்டர் எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் லைனிங்கை வந்து ஜாஸ்தி எடுத்துப்பேன். 1 மீட்டர் லைனிங்கு 80 மீட்டர் லைனிங்லாம் எடுக்க மாட்டேன் கஞ்சத்தனமாக. நம்ம அவ்வளோ கஷ்டமாக கம்மியாக எடுத்தோம்னாக்கா ஸ்டிச்சிங்கில் வந்து நிறைய நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நான் வச்சுருக்க பொசிஷன் வந்து ஃபோல்டிங் சைடு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபோல்டிங் சைடு வைக்கிறத விட நம்ம உல்ட்டா சைடு வைக்கிறது பெஸ்ட்டு. அதுதான் திங்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ இதுக்கும் வந்து ஒரு கரெக்டாக வந்து அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணி என்ன பாருங்கள், கசங்கியிருக்கு பாருங்கள். அது ஃபோல்டிங் சைடு இருந்துச்சா, நான் வந்து இப்போ வந்து இந்த சைடு ஓப்பன் எல்லாமே ஓப்பன் சைடு. நம்ம சென்டராக தானே கட் பண்ண போகிறோம், எதுக்கு வந்து ஃபோல்டிங் சைடு வைக்கணும்? நம்ம ஃபோல்டிங் சைடு அந்த பக்கம் விட்டாக்கா அட்லீஸ்ட் அதை ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு டபுள் கிளாத் வந்து கிடைக்கும். அதில் நீங்கள் ஏதாவது ஒரு இன் பட்டி அவுட் பட்டி எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிளாத்தை நீங்கள் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுமோ அப்படிலாம் வந்து கரெக்டாக வந்து அது என்ன சொல்கிறது, சுகுரா என்னமோ சொல்லுவாங்கள்ல தமிழில், சுகுரா வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. மீன்ஸு கம்மியாக வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ அது மாதிரி இங்கே பாருங்கள் வச்சு அயன் பண்ணியாச்சு. ஏன்னா ஒரு நாள் ஆனாலுமே அந்த கிளாத் வந்து நசுங்கிடும். ஏன்னா வந்து இது லைனிங் கிளாத்து தானே. அதனால் நம்ம ஒரு அயன் பண்ணிவிட்டு அதை அப்படியே போய் உக்காந்துடும். பாருங்கள் எப்படி உக்காந்துருக்குன்னு. அது மேலே வந்து இப்போ கீழெல்லாம் செக் பண்ணிட்டேன், எல்லா இடமும் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து அப்படியே என்ன இருக்கோ அதே வச்சு திருப்பி கட் பண்ண வேண்டியது தான். நமக்கு வந்து தனித்தனியாக ஃபோல்டிங் சைடெலாம் போடணும்னு அவசியம் கிடையாது. இது எல்லாமே ரெண்டு ரெண்டு பீஸ் வரணும்.
ஈச் கலர் வந்து 2 2 பீஸ் வந்துச்சுனாக்கா நமக்கு ஸ்லீவ் வந்து கிடச்சிச்சு. ஷேப்பெல்லாம் இதுலேயே கட் பண்ணி எடுத்தாச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நம்ம ஸ்டிச்சிங் மெத்தட்லாம் நிறைய ப்ளவுஸு போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் மெத்தட்லாம் வரும். இன்னும் நிறைய மெஷர்மெண்ட் வந்து நான் வந்து டீச் பண்ணணுன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பட் வந்து ஒரு ஒரு இது போகிறதுக்கே நமக்கு வந்து டைம் சரியாயிடுது. ஸோ கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட்டு சைஸ் வந்து நார்மல் மெத்தடில் வந்து 34 சைஸ் கட்டிங் வந்து போட போகிறேன். கண்டிப்பாக வந்து யாருக்கா 34 சைஸ் தேவைனாக்கா கண்டிப்பாக வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கும் வந்து சென்டர் சட்கா போட்டுக்கணும். அதுக்கப்புறமா வந்து இது வந்து ஃப்ரண்ட்டு, இதுதான் ஃப்ரண்ட்டு அப்படின்னு தெரியறதுக்கு ஒரு இது இங்கே போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் அலவன்சஸ் கிட்டே போடுவோம். பட் வந்து போடலைனா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அங்கே ஸ்டிச்சிங் அலவன்சஸ் கிட்டே 1.5 இன்ச்சுக்கு முன்னாடி போடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நம்ம ஸ்டிச் பண்ணும்போதே நம்ம மார்க் பண்ணும்போது அது கரெக்டாக தெரிஞ்சிடும். ஸோ இப்போ கடைசியாக வந்து நம்ம பட்டி தான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கோம். பட்டி பாருங்கள், இதுதான் நான் சொன்னேன். இதுலேயும் வந்து எல்லா கலர்ஸும் வந்து கீழே இருக்குது. ஸோ இது வந்து இது மாதிரி 2 டைம் நம்ம ரெடி பண்ணி எடுக்கணும். ஏன்னா வந்து எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. திருப்பி நமக்கு 2 2 வேணும். ஸோ அது 2 2 வேணும்னு சொல்லிட்டு திருப்பி நம்ம இதை 4ஆக ஃபோல்டு பண்ணால் அது பாட்டுக்கு எவ்வளோ ரொம்ப லேயர் ஆகிடும், நம்மளால் கட் பண்ணவே முடியாது. அதுக்கப்புறம் அதுக்கு மிஷின் வச்சு தான் நம்ம கட் பண்ணணும். அதனால் நம்ம வந்து தனித்தனியாகவே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு செட் எடுத்துக்கலாம், அடுத்த இன்னொரு செட்டு வந்து வேறு எங்கேயாவது எங்கே செட் ஆகுதோ அங்கே போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் லைனிங் எடுக்கும்போது வந்து நீங்கள் கம்மி பண்ணி எடுக்காமல் கூட 10 ரூபா ஜாஸ்தி ஆனாலும் நம்ம வந்து ஒரு 130 மெஷர், இவங்க வந்து ஒரு 40 சைஸ் இருப்பாங்க. 40 சைஸ்க்கு வந்து நீங்கள் வந்து 130 எடுத்துக்கோங்க சென்டிமீட்டர். அப்போ வந்து உங்களுக்கு வந்து டென்ஷனே இருக்காது, நிறைய ஒட்டு போட்டு தைக்கணும்னு அவசியம் இருக்காது. ஏன்னா வந்து டெய்லர்ஸ்க்கும் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகும். ரொம்ப வந்து ஒட்டு போட்டு ஒட்டு போட்டு தைச்சா அவங்களுக்கு தைக்கும்போது ரொம்ப வந்து வெறுப்பாயிடும். நம்மளே தைச்சாலும் ரொம்ப வெறுப்பாயிடும். ஸோ நான் மேக்ஸிமம் தைக்கிறது இல்லை. நான் வந்து ஏதாவது எமர்ஜென்சி என் ட்ரெஸ்னால் தான் தைக்கிறது. ஸோ இது மாதிரி கட்டிங்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருவேன். அதனால் கட்டிங் பண்ணி கொடுத்துட்டா அவங்களே வந்து ஸ்டிச் பண்ணிப்பாங்க. ஸோ நம்மக்கிட்ட டெய்லர்ஸ் இதெல்லாம் பஞ்சம் கிடையாது, எல்லாருமே இருக்கிறாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ முடிஞ்சிச்சு நம்மளோட வேலை, பட்டியும் முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து இது முடிஞ்சோடனே இந்த பீசஸ்லாம் செப்பரேட்டாக வச்சுக்கணும் நம்ம. ஏன்னா இதில் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணணும் நெக்குக்கு, அப்புறமா வந்து இன் பட்டி அவுட் பட்டி ரெடி பண்ணணும். இப்போ வந்து எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வச்சுட்டு நம்ம வந்து செப்பரேட் செப்பரேட்டாக சுற்றி வச்சுட்டாக்கா அதுக்கப்புறமா வந்து நம்ம மெயின் கிளாத் வந்து ஆக்சுவலி கட் பண்ணணும். மெயின் கிளாத் வந்து கட் பண்ணுறது காமிக்கல. மெயின் கிளாத் வந்து ஒன்றும் விஷயமே கிடையாதுல்ல. அதை அப்படியே மேலே வச்சு நீங்கள் சைடெல்லாம் வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக விட்டு அப்படியே சேம் டு சேம் கட் பண்ணுறது தான் மெயின் கிளாத் கட் பண்ணுறது. ஸோ அதை வந்து காமிக்கணும்னு அவசியமே கிடையாது, நிறைய வீடியோஸில் காமிச்சிருக்கேன். ஸோ இது அப்புறம் வந்து நான் இது மெயின் கிளாத்தையும் கட் பண்ணி இதோட சேர்த்து வச்சுட்டு டெய்லர்ஸ் கொடுத்துட்டேன்னா அவங்க ஸ்டிச் பண்ணி ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. சிலத்துக்கு வந்து இதுக்கு பைப்பிங் இருக்குது, சிலத்துக்கு வந்து பேட்ச் ஒர்க் ஆக மேக்ஸிமம் இதில் இல்லை. இவங்க வந்து எல்லாமே வந்து டிசைனெல்லாம் ஒன்றும் வேணாம், நீட்டாக வந்து எல்லாமே வந்து உங்கள் டாட்டர் மேரேஜோ ஏதோ அதுக்கு இந்த சாரீஸ்லாம். ஸோ நீட்டாக ரவுண்ட் நெக் இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏதோ ஒன்றுக்கு மட்டும்தான் வந்து பைப்பிங் சொல்லியிருக்காங்க போல் தெரியுது. மற்றபடி எல்லா ப்ளவுஸும் வந்து நார்மலான ப்ளவுஸ் தான். ஸோ நமக்கு இதில் டிசைன் இருந்தால் கூட நமக்கு ப்ராப்ளம் கிடையாது. கட்டிங்க்கும் டிசைனுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதாவது கட்டிங்லேயே ஏதாவது டிசைன் இருந்தால் தான் நம்ம பண்ணுமா இருக்கும். இந்த மாதிரி ரவுண்ட் நெக்கில் வந்து ஏதாவது பேட்ச் போடுறது அந்த மாதிரி ஏதாவது ஒர்க் இருந்தால் அதெல்லாம் டெய்லரே வந்து டிசைன்ஸ்லாம் போட்டுப்பாங்க. நம்ம கட்டிங்கில் அதெல்லாம் போடணும்னு அவசியம் இருக்காது. இப்போ பாருங்கள், எல்லாத்தோட அதாவது செட்டு வந்து செப்ரேட்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மெயின் கிளாத் வந்து கட் பண்ணி விசிற வேண்டியது தான். ஸோ முடிஞ்சிடும் அதோட வேலை. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் அப்படியே ஒரே இடத்துலையே இப்போ எடுத்து வச்சிட்டாக்கா கன்ஃபியூஷன் ஆகிடும். ஏன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து நியரஸ்ட் கலர் தான் இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு 3 சாரீக்கு வந்து நம்ம குச்சி கூட போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இவங்க சாரீக்கு 3 சாரீ பட்டு சாரீ, மீதி 2 வந்து கொஞ்சம் எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கிற மாதிரி சாரீ. அதுக்கு வந்து குச்சி போடணும்னு அவசியம் கிடையாது. டேசில்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அது அந்த பேபி குச்சி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நமக்கு எல்லாத்துக்குமே ஒர்க்கர்ஸ் இருக்கிறதால டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். நம்ம எது எப்போ கேட்டாலுமே 1 வீக்குள்ளேயே நம்ம வந்து டெலிவரி வந்து கொடுத்துட்றோம். ஸோ அந்த டைமுக்கு வந்து அவங்களுக்கு கிடச்சிரும். ஸோ நிறைய வந்து ட்ராக் பண்ண மாட்டோம். அப்படியே நமக்கு டிலே ஆகுது ஏதாவதுனா கூட பிஃபோராகவே இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டாக வந்து கொடுத்துருவோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு பாருங்கள் கட்டிங்கு. இதை மாதிரி நீங்களும் கட் பண்ணால் கூட தைரியமாக போட்டு ஒரு பீஸை வந்து ஃபஸ்ட்டே கட் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். கீழே 3 பீஸ் கூட போட்டு கூட ஆன் the time வந்து கட் பண்ணாதீங்க. ஒரு 2 பீஸ் வேணால் போட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொன்னாக்கா கட் பண்ணலாம். இந்த மாதிரி கட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு எந்த பக்கம் எந்த டைம்லேயுமே வந்து கொஞ்சம் கூட மிஸ் ஆகாமல் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு யாராவது வந்து இந்த மாதிரி வெயிட் பண்ணுறவங்களுக்கு பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு நல்ல கட்டிங்கில் பார்க்கலாம். பாய்.